ஏசப்பா நான் ஒரு பொண்ணை லவ் பண்றேன் சப்பா ஏசப்பா ரச்சிக்கப்பட்ட பொண்ணுதான் அபிஷேகம் எல்லாம் பெற்று இருக்குது ஏசப்பா சூப்பரா அன்னிய பாஷ எல்லாம் பேச ஏசப்பா இந்த லவ் உங்களுக்கு ஓகே தானே எனக்கு தெரியும் ஏசப்பா இதெல்லாம் உங்க சித்தமா தான் இருக்கும் இது என் சித்தம் இல்ல மகனே என்ன சப்பா சொல்றீங்க அப்ப நான் லவ் பண்ற பொண்ணு நான் கல்யாணம் பண்ணிக்க கூடாதா கூடாது மகனே ஏசப்பா என்ன ஏசப்பா நான் பாவமா பண்ற லவ் தானே பண்றேன் ஏதோ பாவம் போடுற மாதிரி சொல்றீங்க ஆமா மகனே நான் ரொம்ப வெறுக்கிறது ரெண்டு பாவம் விக்கிரக ஆராதனையும் விபச்சாரமும் அதுல என்கிட்டயே வந்து விபச்சாரம் பண்ணட்டுமான்னு கேக்குறியே விபச்சாரமா நான் எங்க விபச்சாரம் பண்ண லவ் தானே ஏசப்பா பண்ண உன் மனசாட்சி தொட்டு சொல்லு நீ மனசை பார்த்து லவ் பண்ணியா இல்ல அழக பார்த்து லவ் பண்ணியா மனசப்பா சரி ஜெபி நீ லவ் பண்றனே வச்சுக்கோ நீ கல்யாணம் பண்ற வரைக்கும் அந்த பொண்ண தப்பாவும் இச்சையாவும் பார்க்காம இருக்க முடியுமா உண்மையை சொல்லு மத்தேயும் அஞ்சு இருபத்தெட்டு ஒரு ஸ்திரியை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இதயத்தில் அவளுடைய உபச்சாரம் செய்தாயிற்று அப்படின்னு அவனுக்கு சொன்னது ஞாபகம் இல்லையா மகனே ஆதி ஆகமம் ரெண்டு பதினெட்டுல தான் நான் சொல்லியிருக்காங்க ஏற்ற காலத்துல உனக்கு ஏற்ற துணையை தருவேன்னு ஏன் உனக்கான துணையை நீயே இவ்வளவு சீக்கிரம் தேடிக்கிற இப்ப வேணா நீ லவ் பண்ணும் போது சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கும் ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கும் ஆனா திருமணம் ஆகும் போது அந்த சந்தோஷமும் அந்த சமாதானமும் நீடிக்க இதே நான் தர துணையை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா சந்தோஷமாவும் சமாதானமாவும் வாழ்க்கை ஃபுல்லா இருக்கலாம் மகனே நான் உண்மையில நிறைய பிளான் வச்சிருக்கேன் அந்த பிளானை கெடுக்கிறதுக்காக தான் பிசாசு உன்னை லவ்ல விழ பிசாசு முன்னாடி நிறைய பாவங்களை கொண்டு வந்தான் ஆனா அதெல்லாம் பாவம் தெரிஞ்சதுனால நீ அந்த பாவத்தை பண்ணல ஆனா லாஸ்டா உங்ககிட்ட லவ் எடுத்துட்டு வந்தான் அது உனக்கு பாவம் மாதிரி தெரியல அதனால நீ லவ்ல விழுந்துட்ட நிதானமா கொஞ்சம் யோசிச்சுப்ப நான் சொன்னதெல்லாம் வச்சு எனக்கு விரோதமா பிசாசு உன்னை எவ்வளவு பெரிய பாவம் செய்ய வச்சிருக்கான்னு ஆமா இல்ல பிசாஸ் இன்னமும் தந்திரமா போட்டுக்கிறான் ஏசப்பா என் மேல வச்சுக்கிற பிளான கெடுக்கிறதுக்கு சுத்தி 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 சுத்தியா பின்னாடியே வந்துகிறான் மகனே திருமணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் ஒரே சரியான ஆகுறீங்க நான் உன் மேல என்ன திட்டம் வச்சிருக்கணும் அதே திட்டத்தை தான் நான் உங்களுக்கு கொடுக்க போற தொலை மேலேயே வச்சிருக்கேன்